பதவியில் 5 ஆண்டு பணிபுரிந்த பின்னாடி பதவி உயர்வு கொடுக்க வேண்டியது இப்ப மீண்டும் கல்வி தகுதிக்கு அடிப்படையில் மாற்றப்பட்டிருக்குங்கிற விஷயம் தெரியும். அதை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடைபெறுகிறது. மீண்டும் மீண்டும் சொல்லலாம் அப்படின்னா, உங்களை காலமுறை ஊதியத்துக்கு கொண்டு வர சொல்லி ஆரம்ப காலத்திலிருந்து கேட்டிருக்கிற போராட்டம், அதற்கான வழிவகை இல்லாமல் காலை நேர உணவுக்கு உடனடியா ஆட்களை போட்டு அந்த காலை உணவு திட்டத்தை அமல்படுத்திட்டு இருக்காங்க. 40 வருஷத்துக்கு மேல போராடினாலும் நம்முடைய போராட்டமானது ஆட்சியாளர் கையில இன்னைக்கு வரைக்கும் சங்கு ஊதுன மாதிரியே இருக்கு வழியே அதுக்கான தீர்வு என்பது இதுவரைக்கும் கிடைக்கல. போராடுவோம் போராடுவோம்ங்கிற ஒரே ஒரு கோரிக்கையோட இங்க அனைத்து ஒன்றாக இருக்கிற அனைத்து ஊழியர்களுக்கும் உங்களுக்கு கோரிக்கைகள் வெல்ல வேண்டும். காலத்தின் அருமை கருதி நான் உங்களுடைய கோரிக்கைகளை வெல்ல அரசு ஊழியர் சங்கமும் தமிழ்நாடு பேரூராட்சி ஊழியர் சங்கமும் உங்களோடு எப்பொழுது உறுதியாக இருக்கும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன், விடைபெறுகிறேன். நன்றி தோழர்.
சாமிநாதன் தோழர் பேசியவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நம்முடைய கோவை மாவட்டத்துடைய பொறுப்பாளர் மாநில செயலாளர் தோழர் கண்ணன் அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு சத்துணவு சங்கத்தினுடைய கோவை மாவட்ட மையத்தின் சார்பிலே இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கோவை மாவட்ட தலைவர் தோழர் பானுலதா அவர்களே, எனக்கு முன்பாக கோரிக்கை விளக்க உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய தோழர் மாவட்ட செயலாளர் லதா அவர்களே, துவக்குரையாற்றி சென்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளே, எனக்கு முன்பாக வாழ்த்தி பேச சென்றிருக்கக்கூடிய அனைத்து துறைவாரிய சங்க தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு சத்துணவு சங்கத்தினுடைய மாநில மையத்தின் சார்பிலே வீரம் செறிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொண்டு, தோழர்களே, இன்றைக்கு நாம் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டம் பிரச்சனையை செட்டில் பண்றதுக்காக தான் வந்திருக்கிறோம். ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாகணுங்கிற ஒரு நிலைமையில இன்றைக்கு வந்திருக்கிறோம். அதற்குள்ள மழை வருது, புயல் அடிக்குது, வெள்ளம் அடிக்குதுன்னு சொல்லி சொன்னால், இந்த போராடி பெற்ற உரிமையை, என்னுடைய தகப்பன் எனக்கு விட்டு சென்ற உரிமையை நான் விட்டுட்டு போயிட்டேன்னு சொன்னா அவனுக்கு பிறந்த மகனாக நான் இருக்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பாக சிறைச்சாலைகளிலே சோறு இல்லாம பசியோட எவ்வளவோ தோழர்கள் உயிர் தியாகம் செய்து போராடி பெற்ற இந்த உரிமையை, என்னுடைய கோரிக்கையை பறிப்பதற்கு எவனுக்கும் இந்த உலகத்துல உரிமை கிடையாது. தோழர்களே, நல்லா கவனமா கேளுங்க. தமிழ்நாடு சத்துணவு சங்கத்தினுடைய 72 மணி நேர உயரம் செறிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி மாண்புமிகு துறை அமைச்சரை போராட்ட களத்திற்கே வரவழைத்த அமைப்பு தமிழ்நாடு சத்துணவு சங்கம் என்பதை இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய முன்னோர்கள் போராடி பெற்ற உரிமையை இந்த மாவட்ட நிர்வாகம் தர மறுக்கிறது என்று சொன்னால் அதை மீண்டும் பெற்றே தீர்வோம் என்கின்ற நிலைப்பாட்டிற்கு இங்கே அமைந்திருக்கிறோம். என்ன ஒரு கொடுமையான விஷயம். நான் உங்ககிட்ட சம்பளம் சேர்த்து கொடுங்கன்னு கேட்டோமா? இல்ல இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அந்த நூன்மில் பிஏவுக்கு அந்த அதிகாரம் இருக்குதா? என்னுடைய சம்பளத்துல ஒரு ரூபாய் சேர்த்து கொடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்குதா? இல்ல. இல்ல. நான் போராடி பெற்ற ஒரு அரசாணையை போட முடியவில்லை என்று சொல்லி சொன்னால் அப்ப நீ எதுக்கு ஐயா அந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க? இப்ப எதற்காக அந்த நாற்காலியில அமர்ந்திருக்கிறீங்க? போன மாசம் ஈரோட்ல ஒரே ஒரு பிரச்சனை தான் தோழர். இதே மாதிரிதான் ஒரு தோழருக்கு வந்து பணியிட மாறுதல் வழங்க மறுத்தாங்க. தோழர்களே, அந்த மாவட்ட எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் சத்துணவு அவர்களை 4 முறை தண்ணி குடிக்க வச்சோம். எந்திரிச்சு போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து பேச்சுவார்த்தையில் உட்கார்ந்து இருந்தாரு. நாங்க இந்த இடத்தை விட்டு எந்திரிச்சு போக மாட்டோம். அவரு யாராருக்கோ போன் போட்டு பேசி பார்த்தாரு, எங்கெங்கேயோ பேசினாரு. நீங்க யாருகிட்ட வேணாலும் பேசுங்க, எவர்கிட்ட வேணாலும் பேசுங்க, என்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்திருந்தோம்.
கடைசியா ஒரு வழியா செட்டில்மெண்ட் ஆகி, தோழர்களே, நாங்க யாருக்கிட்ட போராட்டம் நடத்தணுங்கிறத உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறோம். மாண்புமிகு வீட்டு வசதி துறை அமைச்சர் கண்டிச்சு நாங்க போராட்டம் நடத்தணும். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கு ஆளும் கட்சியினுடைய ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை எதிர்த்து போராடுறதுன்னு சொல்லி சொன்னா எவ்வளவு பெரிய தாக்குதல்களை சந்திச்சிருப்போம். போராட்டத்தின் மூலமாகத்தான் நாங்கள் அந்த கோரிக்கையை வென்றெடுத்திருக்கிறோம் என்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாவட்ட நிர்வாகத்தில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளை பற்றி ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு கதை தான், நீங்க இந்த ஆபீஸில் நடந்த மாதிரியே நினைச்சுக்காதீங்க, ஒரு சின்ன கதை. அதாவது ஒரு அதிகாரி ஒரு அலுவலகத்துல வேலை செஞ்சுட்டு டிரான்ஸ்ஃபர் வந்தோடனே வெளியே எந்திரிச்சு போயிட்டாரு. வெளியே அவர் பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு, இப்போ நாம ஒரு சத்துணவு அமைப்பாளரும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், எனக்கு அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் இங்கே வந்துருச்சுன்னு என்ன பண்ணுவோம், இங்கே இருக்கிறவர் மாற்றி அங்கே போயிடுவார். மாற்றி போகும்போது ஒரு அதிகாரிக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துச்சு. டிரான்ஸ்ஃபர் வந்தோட அதிகாரி ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிட்டாரு. போனவருக்கு பெரிய கஷ்டம், நாம் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு வந்துட்டோமே, அதில் கீது அவர் ஃபைலை தோண்டி எடுத்தாருன்னா நம்ம மாட்டிக்குமே, என்னடா பண்ணுறதுன்னு இவருக்கு ஒரு பதட்டம். யாருக்கு? இங்கிருந்து டிரான்ஸ்ஃபரில் போனவருக்கு. அப்புறம் மெதுவாக வந்து ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட பேசுகிறாரு. சார், ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு, அதை எப்படி மறைக்கிறதுன்னு தெரில, ஏதாவது ஒரு ஐடியா பண்ண முடியுமான்னு கேட்டார். என்ன சொல்லுங்க அப்படின்னாரு. நான் ஒன்றும் பண்ணலைங்க, ஒரு கிணறு வெட்டினா சொல்லி ஒரு 10 லட்ச ரூபாய் ஆட்டை போட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதுக்கு புதுசாக பொறுப்பேற்றுக்கிட்டாரு பாருங்க. அந்த அதிகாரி என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? கவலையே படாதீங்க, அது வந்து நீங்கள் வெட்டின இடத்துல கிணத்துல தண்ணி வரலன்னு சொல்லி அதை மூடிட்டதான் சொல்லி நான் ஒரு 10 லட்சத்தை ஆட்டை போட்டேன்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. பார்த்துங்களேன். அப்போ என்னன்னு சொன்னால் அதிகாரிகள் எப்படியெல்லாம் பண்ணிக்கிறான்னு பாருங்க. இப்போ அதே மாதிரி தான் ஒரு அமைச்சர் வெளிநாட்டுக்கு போறாரு. தோழர்களே எதுவும் நினச்சிக்காதீங்க, நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் உள்ளே போயிட்டு வந்திருக்கிறாங்க. அது வரல நீங்கள் எந்திரிச்சு போக முடியாத அளவுக்கு நான் ஏதாவது சொல்லி தான் உங்களை உட்கார வச்சிருக்கணும். தயவுசெய்து எந்திரிச்சு போயிட்டுன்னு போனவங்க ஏன்ட்டு சண்டைக்கு வந்துருவாங்க, என்னைய எல்லாத்தையும் எழுப்பிவிட்டு எடுத்து தெரியுது அப்படின்னு. அதனால வேற வழி இல்லாதனால எதையாவது ரெண்டு உங்கள்கிட்ட சொல்லித்தான் ஆகணும். அதே மாதிரி தான் தோழர்களே, ஒரு அமைச்சர் வந்து இங்கிருந்து வெளிநாட்டுக்கு ஒரு அரசு முறை பயணமாக வெளிநாடு போனார். போனவர் அங்கெல்லாம் இந்த மாதிரி கையெழுத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க டிவியில். மோடி போனார்னா, மோடி போனார்னு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன், அவர் பண்ணார்னு சொல்லலை.
ஏதோ ஒரு அமைச்சர் வெளிநாடு போனால் விருந்து வைப்பாங்க, சாப்பிடுவாங்க, அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு போட்டாவெல்லாம் எடுத்துக்கிட்டு இத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சுன்னு சொல்லி பேப்பரில் நியூஸ்ல எல்லாம் வரும், பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் முடிச்சு நம்ம அமைச்சர் என்ன பண்ணாரு, நைட் வந்து அந்த அமைச்சர் வந்து ஒரு டின்னர் வச்சிருந்தாரு. யாரு? அந்த நாட்டினுடைய அமைச்சர் டின்னர் வச்சிருந்தாரு. நம்ம ஆளு சரின்ட்டு நைட்டு அந்த அமைச்சருடைய வீட்டுக்கு போய் அந்த டின்னர்ல கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டவரு நைட்டு நடக்கக்கூடிய டின்னரை பார்த்தோன்னே அவர் வீட்டுக்கு அந்த அமைச்சர் கட்டின வீட்டை பார்த்தாரு. வீட்டை பார்த்தோன்னே இவருக்கு கை காலெல்லாம் உதறல் எடுக்குது. என்னடா இவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்கிறான், இவனும் ஒரு அமைச்சர், நாமளும் ஒரு அமைச்சர் தானே, என்னடா பண்றதுன்னு யோசிச்சான். அவனால சாப்பிட முடியல. எப்படியோ இந்த வீட்டை கட்டியிருக்கானே, நாமளும் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி இதே மாதிரி ஒரு பெரிய பங்களா கட்டிடணும்னு நம்ம ஆளு திட்டம் போடுறான். திட்டம் போட்டு அந்த ஆள்கிட்ட கேட்குறாரு, ஐயா எப்படிங்க இந்த பங்களா கட்டினீங்க, எனக்கு அந்த ஐடியா கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நானும் எம்மோட ஊரில் போய் நானும் பெரிய பங்களா கட்டிடுவேன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ அந்த அமைச்சரை சொல்றாரு, இங்கே வாங்கன்னு கூட்டிட்டு போய் அவர் வீட்டு மொட்டை மாடியில போய் மேலே காட்டுறாரு. என்னன்னு காட்டுறாரு, அங்க ஒரு ஆறு வருதான்னு காட்டுறாரு. ஆ வருதுங்க அப்படின்னாரு. பாலம் தெரியுதான்னு காட்டுறாரு. ஆ தெரியுதுங்கன்னாரு. அந்த பாலம் கட்டினது போக மிச்ச பணத்துல இந்த பங்களாவை கட்டினேன்னு அந்த ஆளு சொல்றான். யாரு? அந்த நாட்டு மந்திரி சொல்றான். சரி ரைட்டுங்க, ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கிட்டோம்ல, சூத்திரத்தை கண்டுபிடிச்சிட்டோம்ல, இதே மாதிரி நம்ம ஊர்ல போய் நாம செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம ஆளு இங்க வந்துடுறான். அதே மாதிரி நம்ம ஊருக்கு வந்தோடனே அதே மாதிரி அக்ரிமெண்ட் போடுறதுக்கு அந்த நாட்டில் இருக்கிற இங்கே வர்றான். நம்ம ஆளு அதே மாதிரியே அக்ரிமெண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்ட்டி வைக்கிறாரு நம்ம அமைச்சர். அந்த மந்திரி பார்க்குறான், என்னடா நம்ம கிட்ட தொழில் கற்றுக்கிட்டு வந்தவன் நம்மளை விட பெரிய பங்களா கட்டியிருக்கானே எப்படா அப்படின்ட்டு நம்ம ஆளுகிட்ட கேட்கலான்னு சொல்லி ஐடியா கேட்குறாரு. சாப்பிட்டு முடிச்சோன்னே, எப்படிங்க என்கிட்ட ஃபார்முலா கற்றுக்கிட்டு வந்தீங்களே, என்னை விட மிஞ்சிட்டீங்களே எப்படிங்கன்னு சொல்லி அந்த ஆளு நம்ம ஆள்கிட்ட கேட்குறான். நம்ம ஆளு அதே மாதிரி மொட்டை மாடி கூட்டிகிட்டு போய் அங்கே பாருங்க ஆறு தெரியுதான்னு சொன்னேனே, ஆறு தெரியுதுங்க அப்படின்னு. அப்படியா அங்கே ஒரு பாலம் கட்டியிருக்குதான்னு பாருங்க அப்படின்னா. அந்த ஆளு கண்ணாடி போட்டு தொடச்சு தொடச்சு பார்க்குறான், பாலத்தை காணோம். எங்கேங்க பாலம் காணுமே அப்படின்னா. நம்ம ஆள் சொல்றான், அந்த பாலம் கட்டணுதா சொல்லி இந்த பங்களாவை நான் கட்டினேன்னு சொல்லி நம்ம ஆள் சொல்றான். அப்ப அவன் என்னாச்சுன்னா, பாலத்தை கட்டணும் போகதான் மீதி பணத்துல பங்களா கட்டினான். நம்ம ஆளு பாலமே கட்டாம பங்களா கட்டி வச்சிருக்கிறான். இப்ப நம்ம ஆளு எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாத்துங்களேன். இப்ப இவ்வளவு பெரிய ஊழல்வாதிகள், இவ்வளவு பெரிய நிர்வாகிகள், மாவட்ட அரசு துறையில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகள் எல்லாம் ஒரு சாதாரண சத்துணவு உதவியாளருக்கு பெற்றிருக்கக்கூடிய அந்த சலுகையை கூட தர மறுக்கிறாய் என்று சொல்லி சொன்னால் எவ்வளவு ஒரு அநியாயம் என்பதைத்தான் நம்ம இந்த நேரத்துல தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது. ஒரு படத்துல நம்முடைய வடிவேல் சார் தான் சொல்லுவார். அவர் அரண்மனையிலிருந்து கீழே இறங்கி வரும்போது வடிவேல் சாரு ஒருத்தன் சொல்லுவான், மன்னாதி மன்னர் ராஜாதி ராஜ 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 மார்த்தாண்ட 23ஆம் புலிகேசி அவர்கள் வருகிறார் வருகிறார்னு சொல்லி சொல்லுவான். அப்ப கூப்பிட்டு வடிவேல் சார் சொல்லுவார், யோ அமைச்சரே இங்க வாயா அப்படின்ட்டு. ஐயா மன்னா சொல்லுங்கள், அவன் ஒரு விஷயத்தை விட்டு விட்டான் கவனித்தீர்களா அப்படின்னு சொல்லி வடிவேல் கேட்பாரு. அவன் சரியாகத்தான் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லுவான். நீர் அடிக்கடி மங்கினி அமைச்சர் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கும், அவன் குல துங்குவை விட்டு விட்டான் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த மாதிரி தான் இந்த மாவட்ட நிர்வாகம் ஒரு அரசு செயலாளர் போட்ட உத்தரவை முழுவதுமாக படிக்காமல் ஒரு பதவி உயர்வு பணிமாறுதல் வழங்க முடியலன்னு சொல்லி சொன்னால், இப்ப நீ என்னத்தை விட்டுட்டு அந்த ஜீவோல படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. அரசாணையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சமையலர் உதவியாளர் வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். நம்ம ஆளு விடோ கோட்டாவிலையும் கணவனால் கைவிடப்பட்டவருங்கிற ஒரு வறுமையின் பிடியில சிக்கி ஏதோ இந்த அரசாங்கத்துல ஒரு வேலை கிடைச்சா நம்ம ஏதோ குடும்பம் நல்லா இருக்கு குழந்தைகளை காப்பாத்தலாம்னு சொல்லி இங்க வந்தா ஒரு பதவி உயர்வு 5 ஆண்டுகள் பணி முடிச்சோன்னே சமையலர உதவியாளரை சமையலராகவும் சமையலரை அமைப்பாளராகவும் வழங்கணும்னு சொல்லி ஒரு போராடி பெற்ற உரிமையை இந்த நிர்வாகம் தர மறுக்கிறது என்று சொல்லி சொன்னால், இப்ப இவன் எவ்வளவு மோசமான ஆளுகிட்ட நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்னு தெரிய வேண்டியதா இருக்குது. இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு நான் ஒரே ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறேன். தமிழ்நாடு சத்துணவு சங்கம் 3 முதலமைச்சர்களை ஜாம்பவான்களை பார்த்த அமைப்பு. மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள், இரும்பு பெண்மணி என்று சொல்லக்கூடிய மாண்புமிகு செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் காலத்திலிருந்து போராடி பெற்ற ஒரு அமைப்பு. அப்பேற்பட்ட முதலமைச்சர்களை எல்லாம் பார்த்த ஒரு அமைப்பு சாதாரண ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேர்முக உதவியாளரை கண்டு நாங்க பயப்படுவோம்னு நீங்க நினைச்சேன்னு சொல்லி சொன்னால் மிகப்பெரிய தவறை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது நேரத்திலே நாங்கள் தெளிவாக குறிப்பிடுகிறோம். தோழர்களே, போராடி பெற்ற உரிமையை தரம் மறுக்கிறேன்னு சொல்ல நான் கேட்கிறேன். உங்களுக்கு நீங்கள் ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலராக இருந்துதான் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேர்முக உதவியாளராக பதவி உயர்வுல வந்திருக்கிறீங்க. நீ என்னத்தையா கிழிச்ச பிடிஓவே வேறுன்னு சொல்லியிருந்தா இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நேர்முக உதவியாளராக பதவி உயர்வுல நீங்க வந்து உட்கார்ந்துருக்க முடியுமா? அப்ப நீங்க வாங்கக்கூடிய அந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணப்பயன்கள் எல்லாம் கிடைக்கணும். சாதாரணமாக ஒரு 6000 ரூபாய் சம்பளம் பெறக்கூடிய என்னுடைய சகோதரிக்கு வெட்டக்கூடிய அந்த சலுகையை நீ தர மறுக்கிறாய் என்று சொல்லி சொன்னால் அப்ப உனக்கு வேலை தெரியலன்னு அர்த்தம். இப்ப நாங்க என்ன பண்ண போறோம்? வேலை தெரியாத உன்னைய அந்த இடத்துல தூக்கி எறிஞ்சிட்டு வேலை தெரிஞ்ச ஒருத்தரை உட்கார வைப்பதற்கான வேலையை தமிழ்நாடு சத்துணவு சங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த அரசாணையை நீ செயல்படுத்த முடியலன்னு சொல்லி சொன்னா அப்ப நீ வேலை தெரியல, லாய்க்கு இல்லாத ஆளு. நான் சொல்றேன், ஒரு நாள் ஒரு சத்துணவு மையத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் யார் பதில் சொல்லுவா? அந்த மையத்தில் இருக்கக்கூடிய 3 பேர் தான் பதில் சொல்லணும் இல்லையா? அப்போ இதுக்கு எந்த பிரச்சனையும், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? தோழர் சொன்னாரு. அப்போ 3 பேர் இருந்தா இப்போ ஒரு ஆளு, அதுவும் இல்லை, நாமளா போக வேண்டியது வர வேண்டியது. எங்க போற? நம்ம இன்னைக்கு பிஏ வந்தாரு, என் சென்டருக்கு போயிருக்கிறாரு. அவர் எங்க போயிட்டாருன்னு கேட்டது, அவர் வந்து இன்னொரு மையத்தில் இருக்கிறாரு. அந்த மையத்துக்கு போய் கேட்டிருக்கிறாரு, அவர் இன்னொரு மையத்தில் இருக்கிறாரு. அப்படியா? அப்புறம் அவர் எத்தனை மையம் பார்க்குறாரு? அவர் 5 மையம் பார்க்குறாரு. அப்போ 5 மையத்தில் ஏதாவது ஒரு மையத்தில் இருப்பார், அப்படித்தானே? ஆமா, நான் கிளம்புனது காலையில் 11 மணிக்கு இங்கே கிளம்பி வந்துட்டேன். ஆனா நம்ம சகோதரிகள் நம்ம எப்படி பேசி காப்பாத்துறாங்கன்னு பாருங்க. காலையில் போன மெயின் சென்டர்ல இல்லை, அடுத்த ரெண்டாவது சென்டருக்கு போயிருக்காரு, ரெண்டாவது சென்டர்ல இல்லை, மூணாவது சென்டருக்கு போயிருக்காரு, மூணாவது சென்டரோட டைம் முடிஞ்சு போச்சு. 4 5 போறதுக்குள்ளார நான் பஸ் ஏறிட்டேன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ 5 மையத்தில் ஆளே இல்லாமல் நான் மட்டும் போய் போய் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைமை. நான் கேட்குறேன், இந்த மாவட்ட நிர்வாகம் என்னுடைய உரிமையை தரமா இருக்கிற ஒரு ஆளை அமர்த்துவதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கா? அதுக்கு இந்த சங்கம்தான் போராடி இன்றைக்கு 8997 பேர் அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிருந்த கடந்த 4ஆம் தேதி நம்ம செக்ரட்டரியை பார்க்க போயிருந்த தமிழ்நாடு சத்துணவு சங்கத்தினுடைய மாநில குழுவின் சார்பில் செக்ரட்டரி ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்கள், அவர் தான் ஜீவோ போடுறவங்க. அவங்ககிட்ட பேசும் பொழுது அவர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், இத்தனை நாளாக நான் தான் பணிமாறுதல் போட வேணான்னு வைக்க சொல்லியிருந்தேன். ஏன் மேடம் போட வேண்டாம்னு வைக்க சொல்லியிருந்தீங்க கேட்டால், அரசியல் நெருக்கடி, போஸ்டிங் போட்டு 9,000 பேர்த்த தேர்வு பண்ணி வச்சாச்சு. நாளைக்கு அது வெளியிட்டா எவன் காசு வாங்கினவனே, எவன் திருப்பி தருவானே, எவன் முக்காட்டை போட்டுக்கிட்டு ஓடுவானோன்னு தெரியாத நிலைமை ஆகிப்போச்சு இன்னைக்கு. அதனாலேயே அந்த 8900 அப்பவுமே சென்னை உள்பட ஒரு 2-3 மாவட்டங்களில் போஸ்டிங் போட்டதை டிக்ளேர் பண்ணி ஜாயின் பண்ணியாச்சு. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களில் இன்னும் அதை அமல்படுத்தாமல் இருக்கிறாங்க. இப்போ நமக்கு என்ன தெளிவாக புரியுதுன்னா, ஒரு 8997 போஸ்ட்டை எடுத்து இன்னைக்கும் கூட போடாமல் வச்சிருக்கிறீங்கன்னா உங்கள் லட்சணம் எங்களுக்கு என்னங்கிறது தெரியுது. இப்போ இதுக்குள்ளார எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குது. அந்த 8997 பேர் இன்னும் வேலையில போய் ஜாயின் பண்ண விடாம உட்கார வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம பேசணும் மாநில மையத்தில், மேடம் இது வந்து ஆல்ரெடி ஏகப்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கு, இப்போ இதையாவது போட்டு விடுங்கன்னு சொன்னதே இம்மிடியட்டாக நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. பணிமாறுதல் டிஸ்ட்ரிக்ட் டிரான்ஸ்ஃபர் மட்டும் என்கிட்ட வரட்டுங்க, மீதி லோக்கல் டிரான்ஸ்ஃபர்ல அந்த அந்த பிஎன் உண்மையில் என்னத்தை தான் கலெக்டர் அப்படின்னு தெரியலன்னு எங்க முன்னாடி செக்ரட்டரி சொல்றாங்க. அந்த பிஎன் உண்மையில் என்ன பண்றாங்க, அந்த கலெக்டர் என்ன பண்றாங்க, நாங்க சொல்லியாச்சு டிரான்ஸ்ஃபர் போடுறது கூட முடியலன்னு சொல்லி சொன்னா எல்லாரும் இங்கே வந்தா நான் என்னதான் பண்றதுன்னு சொல்லி அந்த அம்மா சண்டைக்கு வர்றாங்க. அப்ப செக்ரட்டரி கூப்பிட்டு சொல்லியாச்சு, போட சொல்லியாச்சு. இந்த பணிமாறுதல் பதவி உயர்வு 28/8 செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு 60 பேர்த்துக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்குறாங்க. சமையலர் உதவியாளர், சமையலராகவும் சமையலர் அமைப்பாளராகவும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லா மாவட்டங்களையும் பதவி உயர்வு என்பது ரொட்டீனாக நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாவட்டத்தில் மட்டும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னால் அப்ப நடக்க வைக்கக்கூடிய வேலையை தமிழ்நாடு சத்துணவு சங்கம் கையில் எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தான் சொல்றேன்.